நம்முடைய எழுத்தாளர் கவிஞர் நக்கீரன் அவர்கள் முன்பனி காலம் பற்றி உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக காலையிலேருந்து பேசின கருத்தாளர்கள் எல்லாம் அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பை தான் ஒஸ்தின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் இளவேனில் இருந்தாங்க, ஐயா கூதுன்னாங்க, இது இயல்பு. ஆனால் அப்படியெல்லாம் பேச போகிறதில்லை. ஏன்னா இங்கே நிலைமை அப்படி கிடையாது. பொதுவாக வந்து நம்ம சொல்கிறாங்க, வெளிநாட்டில் வந்து 4 சீசன் நம்மளுக்கு 6 பொழுதுன்னு சொல்லி நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அது அப்படி கிடையாது. வெளிநாட்டிலே இந்த 4 சீசனை முடிச்சுட்டு 5வது சீசன் கொண்டு வந்துட்டாங்க. அந்த 5வது சீசன் இயற்கையில் ஏற்பட்ட மாறுதலானா கிடையாது. அது வந்து இந்த 4 சீசன் எது? Spring season, summer season, winter season, autumn season. இதை நாளையும் தவிர கார்பரேட்டு புதுசாக ஒரு சீசன் உண்டாக்கியிருக்கான். அதுக்கு பேர் ஹாலிடே சீசன். இந்த ஹாலிடே சீசனும் ஒன்றில் இருக்கிறத மற்ற 4 சீசனை விட இந்த ஹாலிடே சீசனில் அவன் நல்லா கல்லா கட்ட முடியுது. அதனால என்ன பண்ணாங்க, ஆகா இப்படி ஒன்று இருக்கேன்னு சொல்லிவிட்டு அடுத்து இருக்கக்கூடிய அந்த மற்ற கார்பரேட்லாம் சேர்ந்துட்டு, அதாவது இந்த சில்லறை வணிகத்தில் ஈடுபடுற வால்மார்ட் போன்ற கார்பரேட்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த 5 பத்தாதுன்னு சொல்லி மொத்தம் ஒரு வருஷத்தை உடச்சி, அப்போ பழைய சட்டையை இது போட்டுட்டு போச்சுன்னா என்ன அவுட் ஆஃப் சீசன் சட்டையெல்லாம் போட்டுட்டு வரியான்னு கேட்பாங்க. சரி, அடுத்த வருஷம் கால் கையோட போனால் அடுத்து முக்கா கையில் ஒன்று போடுவாங்க. சரி, அதுக்கு அடுத்த வருஷம் பயன்படுத்த முடியுமானா கையே இல்லாமல் ஒன்று போடுவாங்க. அப்போ வருஷம் பூரா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையை அவன் 2 வாரத்துக்கு ஒரு தடவை அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இந்தியாவுக்கு வருமா வராதான்னு கேட்டால் நீங்கள் அதுக்கு பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவை என்னால் பார்க்க முடியல. ஐக்கிய அமெரிக்காவின் 51வது ஸ்டேட்டாக தான் இந்தியா மாறிக்கிட்டு வருது. இந்த லட்சணத்தில் நான் எப்படி அது இங்கே வராதுன்னு சொல்ல முடியும்? இல்லையா? சொல்ல முடியாது. அப்போ இந்த 6 பொழுதுகள் அப்படின்னு நம்மள்கிட்ட கொடுக்க போறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவை ஒரு ரெண்டா பிரிச்சு பார்ப்போம். சொன்ன உடனே என்னை பிரிவினைவாதின்னு சொல்லிவிடாதீங்க. அது இயற்கையே இந்தியாவை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கு நடுவில் ஒரு கோடு போட்டு இது வந்து மேலே இருக்கிறது வட இந்தியா, கீழே இருக்கிறது தென் இந்தியான்னு பிரிச்சு வச்சிருக்கு. அந்த கோட்டுக்கு பேர் விந்திய மலை. இந்த விந்திய மலை வெறும் கோடு மட்டும் இல்லை, மலை மட்டும் அங்கே கோடா வந்து இந்த இடத்த பிரிக்கல, இங்கே இருக்கக்கூடிய தாவரங்களும் விலங்கினங்களும் அதை பிரிக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வட இந்தியா விந்திய மலைக்கு வடக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சால் மரங்கள் இருக்கும். தெற்க விந்திய மலைக்கு தெற்க பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்கள் இருக்கும். இங்கேருந்து போய் போய் எந்த இடத்துல தேக்கு முடிஞ்சு சால் ஆரம்பிக்குதோ அந்த இடம் வட இந்திய எல்லை. அதே போல காட்டுக்கோழியில வந்து ஒன்று இனம் இருக்கு, சாம்பல் நிற காட்டுக்கோழி. அது தென்னிந்தியாவில் முழுக்க இருக்கும். இது இங்கேருந்து போய் எந்த இடத்துல முடிஞ்சு அந்த இடத்துலேருந்து சிவப்பு நிற சாம்பல் கோழிகள் காட்டுக்கோழிகள் ஆரம்பிக்குதோ அது வந்து வட இந்தியா. இப்படி இயற்கையே இங்கே பிரித்து வச்சிருக்கு. இது எந்த அடிப்படையிலன்னு கேட்டிங்கன்னா இதை நம்ம பொழுதுகளுக்கும் கொண்டு வர முடியும். அதாவது இந்த விந்திய மலைக்கு வடக்கே இருக்கிறதுல மிக அதிகமான குளிர்காலம் இருக்கு, இந்த பக்கத்துக்கு கீழே இருக்கிறது மிக அதிகமான வெப்பக்காலம். அதனால அவங்க வந்து இந்த குளிர்காலம் முடிஞ்சோடனே வெப்பத்தை வரவேற்கிறது வட மாநில மரபு. நமக்கு அப்படி கிடையாது. இங்கே கிட்டத்தட்ட 6 மாதம் வெப்ப காலம். அதாவது வந்து இளவேனில் முதுவேனில் நீங்கள் சொன்னாலும் கூட பின்பனி காலமும் வெப்பம்தான். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, தைப்ப வந்தால் தலைக்கோடம்பாங்க. கிட்டத்தட்ட அப்போலேருந்து இந்த வெப்ப காலம் ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ இவங்க குளிர்ச்சியை வரவேற்பாங்க. இது மொழிகள்லையும் மிக சிறப்பாக செயல்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கில் நீங்கள் சொல்லலாம், மேலே அமெரிக்க நாடுகளில் வந்து சொல்ல போகும்போது அவங்க எதையாவது அன்பு, பரிவு, கருணை இந்த மாதிரியான குணங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வெப்பத்தோடு தான் ஒப்பிட்டு பேசுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன உதாரணம், ஒருத்தவனை வந்து இது சொல்கிற வார்ம் ஹார்ட் அப்படிம்பாங்க. அதே நம்ம தமிழில் பேசி பாருங்களேன், என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் குளிர்ந்த நெஞ்சுடன், ஈர நெஞ்சுடன் வரவேற்றான், மனம் குளிர்ந்து வரவேற்றான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இங்கே வந்து வெப்ப மண்டலத்தில் இருக்கிறவன், வெப்ப மண்டலத்தில் இருக்கிறவனுக்கு குளிர்ச்சி தான் பிடிக்கும். நாம் என்ன பண்றோம், டிரான்ஸ்லேட் பண்ண போகும்போது அது அப்படியே எப்படி வந்து குட் மார்னிங்கிறது இங்கே தமிழில் வணக்கம்னா எல்லாத்துக்கும் ஒரே பொழுது தாங்க. இவன் காலை வணக்கம், மாலை வணக்கம், மத்தியான வணக்கம், நடுராத்திரி வணக்கம்னு பிரித்து வச்சிருக்கோம். இதெல்லாம் கிடையாது. இதை பார்த்து இந்த காப்பி அடிக்கிற வேலை வந்ததுனால தான் இந்த பிரச்சனை. அப்போ அவன் என்ன பண்றான், இந்த மாதிரி என்ன குளிச்சு பார்க்க போகும்போது வெப்பத்தை தமிழர்கள் வரவேற்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இங்கே கொடுமை, துயரம், கோபம் இதுக்கெல்லாம் வெப்பத்தை தான் ஒப்பிடுவாங்க. தமிழ் இலக்கியம் என்ன சொல்லுன்னு சொன்னா, ஒரு கொடுங்கோல் அரசனை கோடை காலத்து சூரியனுக்கு ஒப்பிடுது. அப்போ இந்த வெப்பம்ங்கிறது இவங்க வந்து ஒரு வகையில அவங்களுக்கு வந்து அந்த நீண்ட காலம் அனுபவிச்சு வர்றதுனால இருக்கு. இது வந்து மொழி செயல்பாடு மட்டும் கிடையாது. இப்போ நார்மலாக பார்க்க போனீங்கன்னா, இப்போ ஒரு காதலுக்கு வருவோமே, காதலியை வந்து சங்க இலக்கியத்தில் ஒப்பிட போகும்போது நீங்க கவனிச்சிங்கன்னா குவளை, நெய்தல், தாமரை, அல்லி போன்ற மலர்களுக்கு இதழ்களுக்கு தான் ஒப்பிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நீர் தாவரக்கும் தண்ணியோடு சம்பந்தப்பட்ட ஒரு பூவை தான் அவன் காதலியின் கண்களுக்கு ஒப்பிடுவான். இன்னும் அதிகமா ஒப்பிட்டு போனா தண்ணியிலே வாழக்கூடிய மீன்களுக்கு ஒப்பிடுவான். இவ்வளவு வேணாம், அடுத்தவனை திட்டும் போதும் கூட பன்னி எருமைன்னு தண்ணியில ஊறிக்கிட்டு இருக்கிற எருமையை தான் திட்டுவான். அப்போ இந்த குளிர்ச்சி வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து இதை நம்மளுக்கு முழுக்க முழுக்க இது வந்து வந்துகிட்டு இருக்க விதம். அப்ப இந்த நிலை வந்து முன்பனிக்காலம். முன்பனிக்காலங்க போகும்போது அது ஒரு குளிர்ச்சியான அதுன்னு சொல்லுவோம். இப்போ நல்ல பனி இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த முன்பனிக்காலம் இப்போ எப்படி இருக்குங்கிறது மிக முக்கியம். அந்த முன்பனி காலத்துல பார்த்தீங்கன்னா மாலையிலிருந்து நடுராத்திரி வரையிலும் பனி பெய்யக்கூடிய காலம் முன்பனி காலம்னு பொதுவாக புரிதல் உண்டு. இந்த பனிக்காலம்ங்கிறத பற்றி சொல்ல போகும்போது எனக்கு ஒரு நாட்டு வைத்தியத்தை பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், சாயங்கால நேரத்தில் என்ன பண்ணுவாங்களோ அவங்க தாத்தாவோட போவாங்க, இந்த வெள்ளை வேட்டியை எடுத்துக்குவாங்க. வெள்ளை வேட்டியை எடுத்துட்டு போய் எங்கேயாச்சும் புதை செடி இருந்துச்சுன்னா அது மேலே விரிச்சு வச்சுடுவாங்களாம். அதில் விடியறதுக்கு முன்னாடி போய் இந்த வெள்ளை வேட்டியை எடுத்துட்டு வந்து அதை வந்து தண்ணியில் அந்த தண்ணியெல்லாம் புழிஞ்சி, பனி நீர் வந்து அவ்வளோ சுத்தமான நீர், அதையெல்லாம் புழிஞ்சி ஒரு பாட்டிலில் சேகரித்து வச்சுட்டு அதில் ஒரு சின்ன துண்டு படிகாரத்தை போடுவாங்களாம். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பனிக்காலங்கள் முடிஞ்சோன்னா கோடைக்காலம் வரும்போது எல்லாருக்கும் கண்ணு வலி வரும் வெப்பத்தினால. அப்போது இதுலேருந்து ஒன்று ரெண்டு சொட்டு ஐ டிராப்ஸ் மாதிரி போட்டால் அதான் மருந்தான்.
இவ்வளவு தூய நீர். இன்னைக்கு அந்த மாதிரி யாராச்சும் புழிஞ்சு போட்டீங்கன்னா கார்பன் மோனாக்சைடு சல்ஃபர் டை ஆக்சைடுன்னு தான் வரும். அந்த அளவுக்கு கெடுத்து வச்சாச்சு. இப்போ பனிக்காலம்னு பார்க்க போனால் நம்ம ஆளுங்க நினச்சிட்டு இருக்கு, அந்த காலத்து பிள்ளைங்க காலையில் வெளியில பார்த்த உடனே வெள்ளையா தெரிஞ்சா பனின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப பரிதாபமாக இருக்கு. ஒரு தடவை கிரேட் கேன்யான் வேலைக்கு வந்து பழைய ஜூனியர் புஷ் போனப்போ அங்கே வந்து பார்த்தான், அவன் போய் பனி சூழ்ந்து வந்துச்சான். பனி சூழ்ந்து இருக்க போகும்போது அது சொன்னான், what a lovely ஃபோக்னான். பக்கத்தில் இருக்க சொன்னானா, Mister President is not a fog, it a ஸ்மோக்னானா. ஸ்மோக்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபோக்னா மூடு பனி, ஸ்மோக்னா புகை. இந்த தொழிற்சாலைகள் வெளியாக்கிய புகையெல்லாம் சேர்ந்து பனி போல ஒரு மண்டலத்தை உருவாக்கி வச்சதுக்கு அதுக்கு காரணமும் அந்த புஷ்ஷு தான். ஆனால் அந்த ஆளுக்கு அதுவே தெரியல, அதை பார்த்து ஏமாந்தாரு. நம்மளும் காலங்காட்டி இந்த பூந்தமல்லி ஹைவேட அல்லது எண்ணூர் பக்கமோ போனீங்கன்னா இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ பனி பெய்யுதுன்னு சப்பா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது அந்த மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம். அதனால இங்கே வந்து பனிக்காலத்துக்கு முன்னாடி பனிக்காலம் ஒரு 2 மாதம் அல்லது சேர்ந்து போனால் 4 மாதம் இருக்கு. இங்கே வருஷ பூரா ஸ்மோக் காலம் இருக்கு. இப்போ இந்த இதுக்கு அப்புறம் இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இந்த முன்பனி காலத்தில் இன்னொன்று சிறப்பிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சங்க இலக்கியத்தில் எந்தெந்த கையெல்லாம் சொன்னாங்க, எந்தெந்த காலத்தில் எந்தெந்த பூக்கள் இருக்கும், என்னென்ன விலங்குகளுடைய நடமாட்டம், இதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அப்போ முன்பனி காலத்தில் என்னென்னு சொன்னீங்கன்னா ஒரு சின்ன அவரைப்பூ பூக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ மூங்கில் பூ பூக்கும், கரும்பு பூ பூக்கும், இதெல்லாம் நல்லா சொல்லிட்டு வர போகும்போது காலையில் வந்து அதில் மிகச் சிறப்பாக அவங்க சொல்லக்கூடியது அந்த முன்பனி காலத்தில் குளங்கள். இந்த குளங்களை பற்றி பேசினாலே நம்மளுக்கு ஒரு நினப்பு வந்துடும். இந்த குளங்களை காலங்காட்டி என்ன பண்ணுவாங்க, மார்கழி மாசத்துல இப்போதைக்கு முன்பனி காலத்துல குளத்துல போய் என்ன பண்ணுவாங்க, காலையில குளிப்பாங்க. அது குளிச்சவங்களுக்கு தான் தெரியும். வெளியில இருக்கும்போது தான் குழுவும், உள்ள இறங்கி குளிச்சா தண்ணி கத கதப்பா இருக்கும். அது குளிச்சுட்டு வெளியில வந்தவனுக்கு குளிர் தெரியாது. இது வந்து பழைய குளத்துல குளிச்ச தலைமுறைக்கு தெரியும், இப்போ ஹீட்டர்ல குளிக்கிற தலைமுறைக்கு தெரியாது. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி வெளியிலேருந்து வெந்நீர் போட்டாங்க, அப்படி கிடையாது, அவ்வளோ அழகா இருந்துச்சு. அதனால தான் என்ன பண்ணீங்கன்னா பழைய காலத்துல வந்து தை நீராடல், அது போக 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 மார்கழி நீராடலாக மாறிடுச்சு. அப்படி மாறும் இந்த குளம், இந்த குளத்தை பற்றி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கே குளம், அப்போ இன்னைக்கு குளம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு கட்டணம் கட்டணும்னா முதல்ல நினப்பு வர இடம் குளம் தான். அதாவது கட்டடத்துக்கு ஃபண்டு ஒதுக்குறதுக்கு முன்னாடியே எங்கே குளம் இருக்கு பாருன்னு சொல்லிடுவான். அந்த இடத்துல தான் இங்கே எனக்கு இருக்கிற குளங்களை பூரா அழிஞ்சிக்கிட்டு வந்துச்சு. இந்த அழிச்சதுக்கு பட்டமா தஞ்சை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் குளம் நிறைய இருந்துச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் மீன் குட்டைகள்னு ஒன்று வச்சிருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் அதை பார்த்து இருப்பீங்கன்னு தெரியாது. அது நீச்சல் குளம் மாதிரியும் இருக்காது, குளம் மாதிரியும் இருக்காது. அது வந்து ஒரு வெண்டங்கட்டானா இருக்கும். ஒன்று இருக்காது. அதில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா குளங்கிறது வந்து ஒரு பயோடைவர்சிட்டி. அதில் மீன், நண்டு, நத்தை எல்லாம் கிடக்கும், எல்லாம் சேர்ந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அல்லி பூத்து இருக்கும், தாமரை பூத்து இருக்கும். இதான் அதோட பயோடைவர்சிட்டி. இவன் என்ன பண்ணுறான், முதல்ல எடுத்தோன்னா அதில் ஒரு கெமிக்கல் ஒன்று போடுவாங்க. கேட்டால் 2D 4Dங்குவான். அது என்ன, நம்மளுக்கு 3D தான் தெரியும், நடுவில் இந்த பக்கம் 2 4D வருதுன்னு கேட்டால் இதை போட்டோம்னா அந்த குளத்துல இருக்கக்கூடிய அல்லி தாமரை கிழங்குகள்லாம் செத்து போயிடுமா. என்ன ஒரு நல்ல எண்ணம் பாருங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த பூச்சிக்கொல்லிகள் மாதிரி மீன் கொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. இவன் போட போகும்போது அதில் ஏதாவது பழைய மீன் இருந்துச்சுன்னா, குஞ்சு குஞ்சு போயிடுச்சுன்னா அந்த மீன் எனக்கு வந்துடுமா. அப்படி வந்துருச்சுன்னா இவன் போடுற மீன் வளராதான். அதுக்குன்னு ஒரு மீன் கொல்லியை போட்டு அதையும் கொண்டுடுவாங்க. இதையெல்லாம் செஞ்சுவிட்டு இதை குளம் நம்மள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த குளம் இவங்க ஆரம்பிச்சு வச்சது இல்லைங்க, இது வந்து ஒரு சர்வதேச அரசியல். ஏன்னா அந்த குளத்தை பற்றி நம்ம பேச போகும்போது அதை பேசாமல் இருக்க முடியாது. இந்த குளத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நெய்தல், இந்த முன்பனி காலம் இரண்டு திணைகளுக்கு உரியதுன்னு சொல்றாங்க. ஒன்று மருத திணை, இன்னொன்று நெய்தல் திணை. நம்ம ரெண்டுலையுமே ஒரு சின்ன சாம்பிள் பார்ப்போம். என்ன பண்றாங்க, ரெண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வெடிமருந்தை என்ன செய்யுதுன்னு தெரியாம நம்ம தலையில உரம், வேதி உரம் சொல்லி தலையில கட்டின வரலாறு நம்மளுக்கு தெரியும். அது பசுமை புரட்சி. அதுக்குன்னு தான் என்ன பண்றாங்க, நீல புரட்சி ஒன்று கொண்டு வந்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் உலக போர் காலத்துல அந்த அங்க இருந்தக்கூடிய ஐரோப்பிய கடல்களை இருந்த கடல்ல புதைக்கப்பட்ட கன்னி வெடிகள்லாம் அழிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு சாதனம் கண்டுபிடிச்சான். அந்த கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அங்க எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அது என்ன செய்யுதுன்னு தெரியல. உடனே என்ன பண்றாங்க, இண்டோ நார்வேஜியன் ப்ராஜெக்ட்ங்கிற தலைமையில அந்த கன்னி வெடி அழிக்கக்கூடிய வலைகளை கொண்டு வந்து நம்மள்ட்ட இழுமுடி வலைன்னு தலையில கட்டிட்டு போயிட்டான். ஆனா இதுக்கு முன்னாடி என்னன்னு சொன்னீங்கன்னா, காலையில அந்த ஐயா பசும் மீனவர்கள்ட்ட நம்மளுடைய காலங்களை பற்றிய அறிவு மிக அழகாக இருந்துச்சு. அவங்க என்ன பண்றாங்க, அந்த முன்பனி காலம் அந்த மாதிரி எவ்வளவோ அறிவு இருக்கு அவங்கள்ட்ட வந்து 16 வகை காற்றும் 8 வகை நீரோட்டமும் கையில வச்சிருக்காங்க. அந்த வகையில நம்ம கணக்கு போட போனா அந்த முன்பனி காலத்தை சேர்ந்தது வந்து கன்னியாகுமரி மாவட்ட கடல் பக்கத்துல சொல்லுவாங்க வாடக்காத்து காலம் வாங்க. இந்த வாடக்காத்து காலத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா சோனுவாடு வானுவாடுன்னு ரெண்டு நீரோட்டம் இணையும். அந்த நீரோட்டம் இணையம் போகும்போது பார்த்தீங்கன்னா என்னென்ன வகை மீன்கள் கிடைக்குன்னு அவங்களுக்கு கணக்கு தெரியும். அதுல மத்தி மீன்கள் என்று வடபகுதியில் சொல்லப்படுகின்ற சாலை மீன்களை வந்து அவங்க வந்து பிடிக்கிறதுக்குன்னு வலையை பயன்படுத்துவாங்க. ஏன்னா மற்ற மீன்களை வலையை அப்போதைக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா மற்ற மீன்களுக்கு அது இனப்பெருக்க காலம். ஆனா என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த இழுமுடி வலையை அவன் கையில கொடுத்தோன்னே எல்லாத்தையும் வாவி இறைச்சி மொத்த மீனையும் கொண்டு போய் ஐரோப்பிய உணவு மேஜையில அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்காம. அப்ப இதை பார்த்தாங்க, ஆஹா கடல்ல இவ்வளவு வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை பார்க்க போகும்போது அந்த காலத்துல எகிப்து நாட்டுக்கு அப்புறம் இந்த உலகத்துல அதிகமா குளங்கள் உள்ள இடம் தமிழ்நாடு இருக்கலாமா? உடனே வழி பண்ணாங்க. அப்போதைக்கு மொசாம்பிக் நாட்டில இருந்து கொண்டே திலேப்பியா மொசாம்பிக்கா அப்படிங்கிற ஒரு மீன் வனத்தை கொண்டாந்து என்ன பண்ணா, இது தண்ணியில விட்டா பெருசா போயிடும்னு கொண்டாந்து உள்ள விட்டாங்க. அந்த மீன் தான் நம்மளுக்கு தெரியும், ஜிலேபி கண்டைன்னு சொல்லுவோம். நல்லா கொழு கொழுன்னு வளரும்னு சொன்னாங்க. அது நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்துச்சு. ஆனா வளர போகும்போது நம்ம நாட்டுல இயல்பா இருக்கக்கூடிய மற்ற மீன் இனங்களை தின்னுபிட்டு வளர்ந்துருச்சு. அப்ப நாளாக நாளாக மற்ற மீன் காலைல சொன்னாங்க, இந்த ஐவ மீன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாருடைய நம்மளுடைய நேட்டிவ் மீன்கள் எல்லாம் அது அடிச்சு கொண்டுடுச்சு. அப்படிப்பட்ட கொன்னத்துக்கு பின்னாடி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ எந்த, ஏன்னா நம்ம எப்படி ஒற்றை நெல் பயிரா மாட்டினாங்களோ, ஒற்றை பயிரின முறையா மாட்டினாங்களோ, அது மாதிரி இந்த கட்லா ரோகுங்கிற ஒரு சில கொண்டை மீன்களை மட்டும் வகுக்கக்கூடிய வளர்க்கக்கூடிய ஒரு முறையை அந்த குளங்கள் மாற்றப்பட்டு விட்டது. அதுக்குள்ள வழக்கம் போல இன்னைக்கு வந்து இந்த நம்மாழ்வார் ஐயா பண்ணிட்டு போன வயல்ல உரத்தை கொட்டாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு போன வயல்ல கொட்ட மாட்டோம்னு இன்னைக்கு மீன் குட்டையில கொட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ அந்த மாதிரியான வந்து இதெல்லாம் தாண்டி இந்த குளம் எப்படி வரப்போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பண்பாட்டில் வந்து இந்த குளங்கள் ரொம்ப நெருங்கிய இடத்துல இருக்குது. முன்பனி காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து வச்சு நம்மளுக்கு தெரியும். நீங்கள் ஆண்டாளை பற்றி படிச்சிருக்கலாம். ஆண்டாள் காலையில் என்ன பண்ணுவாங்க, கதவை தட்டி தட்டி எல்லாரையும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க அழைச்சிட்டு போவாங்க. பக்தி இலக்கியம் காலம் வரையிலும் ஒரு நல்ல பழக்கம் இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அழைச்சிட்டு போகும்போது ஒரு இடத்துல வாங்க ஆனை அதான் சொல்லுவாங்க, ஆனை சாத்தன் கீச்சு கீசன் ரெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சவரும் கேட்டிலையோ பேய் பெண்ணே அப்படின்வாங்க. அப்போ காலையில இவங்களை கூப்பிட போகும்போது ஆனை சாத்தன்ட்டு ஒரு பறவை வந்து கூப்பிடுது அப்படின்னு கலந்து பேசிக்குதான். ரெண்டு கலந்து பேசிக்கணும், அங்கே ஒன்று குரல் கொடுக்குது, இங்கே ஒன்று குரல் கொடுக்குது, ரெண்டு கலந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு இவங்க பார்க்க போகும்போது இது என்ன பறவையா இருக்கும் அப்படின்னு தேடி பார்க்க போனா அது வந்து பின்னாடி வந்து கவிச்சான் குருவி என்கிற கருவாட்டு வாலி என்கிற பறவைன்னு தெரிஞ்சு வந்துச்சு. இதை பற்றி ஒரு பத்திரிக்கையில் நான் சொன்னோன்னே எனக்கு ஃபோன் வந்துச்சு, நீங்கள் சொன்னது தப்பு, அது வந்து பரத்வாஜ பச்சின்னாங்க. இது என்னடா புது பஜ்ஜியா இருக்குன்னு சொல்லிவிட்டு கேட்டேன். அது என்னங்க பச்சி அப்படின்னு சொல்லிட்டுனா பரத்வாஜ முனிவர் வந்து இந்த மாதிரி தான் பச்சியாக மாறி இருக்கான்னு சொன்னாங்க. அப்போ வேத வியாச விஸ்வாமித்ராலாம் என்னவா மாறினான்னு எனக்கு தெரியல, நம்ம அந்த பக்கம் போக வேண்டாம், இங்கே வருவோம். எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு, இந்த ஆண்டாள் காலங்காட்டி இப்போ எழுப்புனாங்களே, இது எத்தனை மணிக்கு எழுப்பி வைப்பாங்கன்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. இதை பற்றி கேட்கணும்னு சொன்னால் காலையில் எழுந்தவங்க நம்ம தான் கோழி கூவும்போது எழுந்திருக்கிற பழக்கம் கிடையாது. அதனால இதை காலையில் எழுந்திருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா ரெண்டு பேர் வந்தாங்க. ஒருத்தவங்க மார்கழி மாதத்துக்கு மட்டும் எழுந்திருக்கிற பஜனை கோஷ்டி, இன்னொருத்தவங்க வருஷம் பூவா எழுந்து வைக்கிறவங்க நம்ம உழவர்கள். அப்போ அந்த உழவர்கள்ட்ட போய் இது விளக்கம் கேட்கும் போது அவங்க சொல்கிறாங்க, ஒரு வயசான சொன்னாவே இது தெரியாத தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காலையில் 3 மணிக்கு கவிச்சான் கத்தும், 4 மணிக்கு குயில் கத்தும், 4:30 மணிக்கு சேவல் கூவும், 5 மணிக்கு காக்கா கத்தும், 6 மணிக்கு மீன் கொத்தி கத்தும்னு. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்போ கவிச்சான் கத்துற நேரம் 3 மணி, அப்போ ஆண்டாள் எழுப்புன நேரம் 3 மணி. அப்போ இந்த மாதிரியான சங்க இலக்கியங்கள் அல்லது பக்தி இலக்கியங்கள் நம்மளுடைய நிலப்பகுதிகளை எவ்வளவு நுணுக்கமா எந்த நேரத்துல என்ன பறவைகள் கத்துங்கிற அளவுக்கு அவ்வளவு அழகான ஒரு நுணுக்கமான செய்திகள் வரவேற்கிறோம். நம்ம காலத்துல இதெல்லாம் எங்க போச்சு அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அது இப்போ காலையில நம்மளுக்கு தெரியும். இதை பார்ப்போம். சரி, என்னய்யா இவ்வளவு விஷயம் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பஜனை கோஷ்டிகிட்ட போய் கேட்டோம்னா அவங்க சொல்றாங்க, காலையில எழுந்திருக்கிறது மார்கழி மாதம் எவ்வளோ நல்லது தெரியுமா? நாங்கள் ஏங்க அப்படின்னு சொன்னேன். உனக்கு ஓசோனை பற்றி தெரியுமா? தெரியும்னு. ஓசோன் வந்து அந்த மார்கழி மாதம் தான் பூமிக்கு ரொம்ப கீழே நெருக்கமாக வருது. அதனால் வந்து மார்கழி மாதத்தில் எழுந்து வச்சு நம்ம பூஜையெல்லாம் செய்ய சொல்லி கோயிலுக்கு போக சொல்லி பெண்கள்லாம் கோலம் போட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு சொன்னேன், உனக்கு தெரியுமா இன்னொன்று, ஓசோனுக்கு ஆக்சிஜன்னா எத்தனை அணுக்கள் கொண்டதுன்னு தெரியுமாண்ணே? தெரியுமையா, 2. ஓசோனுக்கு எவ்வளவு? 3. அப்போ இதை விட அது ஒஸ்தி தானே அப்படின்னாரு. ஓ அப்படிங்களா, ஆமாம், அதனால தான் சொல்கிறேன். சரி, இது ஆசை ஓசோன் கீழே வந்தால் என்னங்க ஆகும் அப்படின்னு கேட்டால், காலையில் வந்து பெண்களுக்கு கோலம் போட போகும்போது அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஓ அப்படியா, சரி. அடுத்து அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை நோய்கள்லாம் விடுதலை அடைவாங்க. முதல்ல பெண்களுக்கு கர்ப்பப்பையிலேருந்து விடுதலை கொடுங்க, அதுக்கப்புறம் அதுக்கு நோயை பற்றி விடுதலை கொடுக்கலாம். சரியா? அதுக்கு வேண்டாம். சரி, பொம்பளைங்களுக்கு இந்த செக்ஷன் ஏன், ஆம்பளைங்களுக்கு என்னன்னு கேட்டால் பிளட் பியூரிஃபை ஆகுமா. சரி, அடுத்து நரம்புகள்லாம் அப்படியே நல்லா வளர்ச்சி வருமா அப்படின்னு. அட முட்டா பயலுங்களா, ஓசோன்கிறது என்ன தெரியுமா? அது ஒரு நச்சுவாயு. ஓசோன்கிறது ஒரு நச்சுவாயுங்க. அது சுவாசிச்சா என்ன ஆகும் தெரியுமா? அதாவது 5 கோடியில ஒரு பங்கு ஓசோன் இருந்துச்சுன்னா மூச்சு திணறும். 1 கோடியில 5 பங்கு இருந்துச்சுன்னா அந்த மூச்சு குழாய் வீங்கி போகும், தலைவலி வரும், மயக்கம் வந்துடும். 10 லட்சத்துல ஒரு பங்கு ஓசோன் இருந்தா கோவிந்தா கோவிந்தா. இது கீழே வந்தா நல்லதான். சயின்ஸ் தான். யாரையா ஏமாத்துறதுக்கு இந்த வேலை? ஒன்று எழுந்து காலையில எழுந்திருக்கிறது நல்ல பழக்கம்னு சொல்லிட்டு போங்க, கேட்குவோம், எழுந்து வைக்குவோம். அப்போ இந்த ஓசோன்லேயே இவ்வளவு கதை விடுவாங்க. அடுத்து நம்ம கிட்ட வந்து இந்த பண்பாட்டு அரசியலை கொண்டு வரும்போது அவ்வளவு கதை. சரி, இந்த கோஷ்டியை விட்டுட்டு அடுத்து நம்ம மார்கழி மாதம், ஏன்னா முன்பனி காலத்துல மார்கழி தைன்னு 2 மாதம் இருக்குது. இப்போ மார்கழியை முடிச்சிட்டோம், இப்போ தைக்கு வருவோம். தைக்கு வந்த உடனே தை பிறந்தால் வழி பிறக்குமாங்க. வழி பிறக்குதோ இல்லையோ ஒரு சண்டை வரும். என்ன, சில பேர் தை மாதம்தான் தமிழ் புத்தாண்டும்பாங்க, சில பேர் சித்திரை மாதம்தான் தை புத்தாண்டும்பாங்க. ஆனால் ஒரு சின்ன செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சங்க இலக்கியத்தில் எந்த தமிழர்கள் புத்தாண்டு கொண்டாடினா தான் சரித்திரமே இல்லை. சரி, ஓ வசதிக்காக பார்ப்போம். இந்த தை மாதம் புத்தாண்டு சொல்றவங்க யாரு, சித்திரை மாதம் புத்தாண்டு சொல்றவங்க யாரு அப்படின்னு பார்க்க போனா, தை மாதம் புத்தாண்டு சொல்றவங்கலாம் தமிழ் பற்றாளர்களாக இருக்காங்க. சித்திரை மாதம் புத்தாண்டு கொட்டுறவங்களாம் இந்து மத பற்றாளர்களாக இருக்காங்க. சரி, வந்து நம்ம உடனே திருப்பி சொல்லக்கூடாது, இந்த ரெண்டு பேரையும் கூப்பிடுவோம். அப்போ சித்திரை மாதக்காரங்களை கூப்பிடுவேன், ஐயா நீங்க வாங்க உங்க கட்சியை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, இல்லை சித்திரை மாசத்துல தான் வந்து சூரியன் மேசராசிக்குள்ள போகிறார் அப்படின்னு. சரி போகட்டும் அப்படின்னு. இல்லை, இதை வந்து நீங்கள் சமஸ்கிருதத்தில் சொல்லியிருக்குன்னு தப்பாக நினைக்காதீங்க, இது வந்து தமிழ்லேயே சொல்லியிருக்கு. யார் யார் சொல்லியிருக்கா எனக்கு தெரியும். என்னன்னு கேட்டீங்கன்னா நெடுநல் வாடையில சொல்லியிருக்கு. ஆமாம், நெடுநல் வாடையில என்ன சொல்லியிருக்கு? திண்ணிலை மறுப்பின் ஆடுதலையாக விண் ஊர்பு திரிதரும் விங்கில மண்டிலத்து. அதில் என்ன செய்தியை சொல்றாரு நக்கீரர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது மேச ராசிக்குள்ள சூரியன் புகும் நாள், ராசி மண்டலத்துக்குள்ள போகுதுன்னு சொல்றாரு, புத்தாண்டுன்னு சொல்லலை, ராசி மண்டலத்துக்குள்ள போகுது, அவ்வளவுதான். இதை எப்படி நீங்க புத்தாண்டுன்னு சொல்ல முடியும்? நான் கேட்கல, அவங்க கேட்பாங்கல்ல, தை மாசத்துக்கு அவங்க கேட்பாங்க இல்லையா, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னா பதில் இல்லை. அடுத்த கேள்விக்கு என்ன போவாங்கன்னு சொன்னீங்கன்னா, சங்க இலக்கியத்தில் இல்லைங்க. இப்போ தோழர் கூட சொன்னார், வியாழ வட்டம் வெள்ளி வட்டம் ஏதோ பேரெல்லாம் சொல்லிட்டு போனாங்க. நான் கேட்குறேன், தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுனா அந்த 60 ஆண்டுகளில் ஏதாவது ஒரு பெயர் தமிழ் பெயராக இருக்கணும்ல.
ஒரு பெயர் நீங்க சொல்லுங்க, நான் தமிழ் புத்தாண்டுன்னு நீங்க சொல்றது 60 ஆண்டுகளை ஏத்துக்குவேன். இந்த 60 ஆண்டுகள் எங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா அப்ப அவங்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஏன் சரி தை சித்திரை இந்த வயசுல போவோம். வைவஸ்த மனு அப்படிங்கிற மனு காலத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்க, வைவஸ்த மனு காலத்துல சப்த ரிஷிகள் சேர்ந்துக்கிட்டு ஒரு இந்த 12 மாதங்களை வகுக்க போகும்போது விஸ்வாமித்திரர் ஏன் முதன் முதலில் தை மாதத்தை ஆண்டின் துவக்க மாதமாக வைத்தார் அப்படின்னு கேட்டான். அப்ப இல்லை, அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த இது இதெல்லாம் மாறிடுச்சு, விண்மண்டலங்கள்லாம் மாறிடுச்சு. அதனால என்ன பண்றாரு, வராகமிகிரர் வர போகும்போது இதை தை மாசத்தை தூக்கி சித்திரை மாசத்துக்கு மாத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சார் இதுதான் மாத்திட்டு போயிடும். இது எங்கேயும் அந்த 60 ஆண்டு வந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா, இந்த 60 ஆண்டு கதை எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஏதோ அறிவியல் பூர்வமான விளக்கம் சொல்லுவாங்கன்னு பார்த்தா, ஒரு ஆணும் இன்னொரு ஆணும் சேர்ந்து பெற்ற குழந்தைகள் தான் இந்த 60 ஆண்டுகள்ங்கிறாங்க. அது இங்க பெண்கள் இருக்கிற சபைங்கிறதுனால நான் சொல்ல மாட்டேன், ரொம்ப விளக்கம் வேண்டவங்க அபிஞான சிந்தாமணி 1392 பக்கத்தில் படித்து தெளிவு காண்க. நம்ம அதை விட்டுடுவோம். சரி, என்ன கட்சி ரொம்ப வீக்காக இருக்க சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லிவிட்டு வேற என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இது எப்போ வருது அப்படின்னு கேட்கணும்னு சொல்ல போகும்போது, விக்ரமாதித்தன் காலத்துல இந்த சித்திரை பார்த்தா மாற்ற போகும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அடிப்படை ஒண்ணுதாங்க. வட இந்தியாவில் வந்து வேனில் காலத்தை வரவேற்பது மரபு. ஏன்னா குழுவில் கடந்து வாடுன வேனில் காலத்துல வரவேற்கிறாங்க, அதனால அவங்க அதை புத்தாண்டா வச்சிருக்காங்க. நம்மளுக்கு ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, வெப்ப மண்டலத்துல வாழ்க்கை குழுவை தான் வரவேற்பான். அதனால இவன் அதுக்கு தகுந்தாப்புல குளிர் காலத்துல தான் புத்தாண்டை வைக்க முடியும். அப்ப தமிழ்ல இந்த மாதிரி தை மாசத்து ஆளுங்களை கூப்பிட்டு என்னன்னு கேட்டா அவன் ஒரே வார்த்தையில சொல்றான், புத்தாண்டு என்பது பண்பாட்டின் அடிப்படைகள் பிறப்பது, ஜோதிடத்தின் அடிப்படைகள் பிறப்பதல்ல. சரி அப்படியா, என்ன காரணம் தை மாசம்னு சொல்றீங்களே ஏன் அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, நீங்க வேணா இலக்கியத்தை எடுத்துப்பாங்க, தை என்கிற மாசம் தான் சங்க இலக்கியத்துல முழுக்க இருக்கு, சங்க இலக்கியத்தில் எந்த இடத்திலும் சித்திரை என்ற சொல்லே கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்ப எப்போ வருதுன்னு கேட்டா முதன் முதல்ல சித்திரை வந்து சிலப்பதிகாரத்துல வருது. சிலப்பதிகாரத்துல சித்திரை மாசம் வரப்போகும்போது அதை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு இந்திர விழா கொண்டாடும் மாதமாக அதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்திர விழான்னா என்னன்னு தெரியுமா? காமவேல் விழா, அதால காதல் விழா. நம்ம ஆளுங்க அந்த காலத்திலேயே வேலண்டைன்ஸ் டே கொண்டாடி இருக்காங்க. ஆனா இப்ப தருமபுரியில கொண்டாட முடியல. அப்ப இந்த வேலண்டைன்ஸ் டே விஷயம்லாம் அதுதான் சித்திரை மாசம் வந்து அது புத்தாண்டு. எதுக்கு சொல்ல வேணா, சித்திரை மாசத்துல அங்க புத்தாண்டு கொண்டாடின நாடாவும் சரித்திரம் இல்லை. நம்மளுக்கு வேண்டாம், நம்ம முன்பணி காலத்துக்கே வந்துடுவோம் திரும்ப. அது எல்லாம் அவங்க செக்ஷன். அப்ப இந்த புத்தாண்டை கொண்டாட போகும்போது என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சங்க இலக்கியத்துல சிலப்பதிகாரத்துல இந்த புத்தாண்டுக்கு பின்னாடி தை மாசத்துல வர போகும்போது தமிழ் இலக்கியத்துல ஏதாவது சொல்லிடா இருக்கான்னா, நச்சினாக்கினியார் வந்து ஒரு என்ன உரை எழுதியிருக்காருன்னு அப்படின்னு பார்க்க போனா அவர் சொல்றாரு, அதாவது ஞாயிற்றுக்குரிய சிங்க ஓவை முதலாக தன்மதிக்குரிய கற்கடக ஓவை ஈவாக வந்து முடியும் துணை ஓ ஆண்டாம். நம்ம பாமரன் ஐயா சொன்னாவே கார்காலம் தாங்க முக்கியம். அவர் சொன்னது ஒரு வகையில் நியாயம் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட வெப்பக்காலம் முடிஞ்சு கார்காலத்தில் தான் தொடங்குது. அதனால என்ன சொல்றாரு நச்சினார்க்கினியர் அந்த இடத்துல, கார்காலம் தான் முதல் புத்தாண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்படி புத்தாண்டுன்னு சொல்ல போகும்போது எப்போ இந்த உரையாசிரிகள் காலம்லாம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏறக்குறைய இந்த உரையாசிரிகள் காலம் என்பது 10ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பட்ட காலம். அப்போ 10ஆம் நூற்றாண்டு வரையிலும் நம்மளுக்கு என்ன தெரியும்னா, சித்திரை மாதம் இங்கே புத்தாண்டாக இல்லை அப்படி என்பது தெரிகிறது. சரி, இதெல்லாம் பற்றி சில வாடைகள். இதுக்கு அடுத்த செக்ஷனுக்கு நம்ம போகணும்னு சொன்னால், இந்த வாடைக்காற்று வீசுன்னு சொல்லுவாங்க கோல காலத்தில் இல்லைங்களா? பனிக்காலம் வந்தால் வாடை காற்று. வாடையை பற்றி பேச போகும்போது தமிழர்களுக்கு என்னமோ அந்த வாடையை பிடிக்கவே இல்லை. அது என்ன சொல்கிறாங்க, என்ன வாடை, பண்பில்லாத வாடை, கண்ணில்லாத வாடை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதை பற்றிய ஒரு அந்த கொடுமையை விவரிக்கிற மாதிரியான வார்த்தைகள் இருக்குது. வார்த்தைன்னு சொல் வாடை என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, வடக்கேந்து வீசுவ காற்று. நம்ம ஆளுங்களுக்கு தமிழர்களுக்கு பாருங்க, வடக்கேந்து காத்து வந்தா கூட பிடிக்கல, கட்சி வந்தா பிடிக்குமா? அப்போ எப்படிங்க மிஸ்டு கால் கொடுப்பான்? அதுவும் சொல்றாங்க சங்க இலக்கியத்துல இந்த வாடை காத்து எப்படி வருதுன்னு கேட்டா இம் என்று இறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஓம் என்று உரைத்து கொண்டு வருது. பரவாயில்ல, நீங்க எந்த வடிவத்துல வந்தாலும் நாங்க முழிச்சுக்கிட்டு தான் இருப்போம். இப்ப கடைசியா பார்க்க போனா, சரி இவ்வளவு நான் சொன்னேன் ஆரம்பத்துல நம்மெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க 6 பொழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல பனிக்காலமும் சேர்த்துட்டாங்க. ஏன்னு கேட்டா இப்போ நடப்புல என்னன்னு கேட்டா பனிக்காலம்லாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. நடக்குவது பூரா சனிக்காலம் தான். வேணும்னா வசதிக்கு வந்து முன்பனி பின்பனின்னு பிரிச்ச மாதிரி நீங்க முன் சனி பின் சனின்னு பிரிச்சிருக்கலாம். இப்போதான் கடந்த 10 வருஷமா முன் சனி காலம் நடந்து முடிஞ்சிருக்கு, புதுசா இப்போ பின் சனி காலம் வந்திருக்கு. இந்த 10 வருஷமா முண்டாசு கட்டிக்கிட்டு ஆடுன சனி இருக்க, அது மௌனமா இருந்தே நம்மளை கொன்னுச்சு. அது என்ன அந்த காலத்துல அது பாத்தீங்கன்னா உண்மையில சொல்றேன், எந்த சனிக்குமே சூடு சொன்னே கிடையாதுங்க. அன்னைக்கு வந்து ஒரு சின்ன தகவல், இந்த திருச்சி காய்கறி மார்க்கெட்ல முத்துராமலிங்கம்னு ஒரு தொழிலாளி இருக்காரு. அந்த தொழிலாளி ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சம்பாதிப்பார். மூட்டை தூக்குற தொழிலாளி 300 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. அவர் சம்பாதிக்கப்போ ஒரு நாள் செய்தித்தாளை எடுத்து பார்க்கிறாரு. இந்தியா உலக வங்கியிடம் வாங்கின கடன் படி பார்க்க போனா வகுத்து பார்த்தா ஒரு இந்திய குடிமகனுக்கு தலைக்கு 30,000 ரூபாய் கடன் இருக்குன்னு பார்க்கிறாரு. இவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. படித்தான், இந்தியாவில் எத்தனையோ கோடி பேர் படித்தான், எல்லாம் பேசாம இருக்கான், இவர் ஏழை, அதனால ஒரு மனசாட்சி வேலை செஞ்சிருக்கு. அவர் பார்க்குறாரு, என்னடா இவ்வளவு தூரம் இருக்கா, நம்மளுடைய பங்கு இதை தீர்த்துணுமேன்னு சொல்லிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தினமும் மூட்டை தூக்கின சம்பளத்தில் எடுத்து 5,000 ரூபாய் டிராஃப்ட் எடுத்து அந்த முன்சனிக்கு, முண்டாசு கட்டிய முன்சனிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு.
ஐயா, இந்த மாதிரி நான் பேப்பர்ல படித்தேன், இந்திய குடிமகன் ஒருவனுக்கு தலைக்கு 30,000 ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து என்னுடைய பங்கா முதல்ல இந்த 5,000 ரூபாய்க்கு ஒரு டிராஃப்ட் அனுப்பியிருக்கேன். இதை பற்றி கூடிய விரைவில் மற்ற தொகையை நான் பார்த்து அனுப்பிடுவேன். அதனால வந்து கூடிய விரைவில் என் கடனை தீர்ப்பதற்கு உள்ள ஒரு கடமையை நான் செஞ்சிடுவேன்னு சொல்லிவிட்டு கீழே போட்டுவிட்டு எழுதுவாரு. கடைசியில் ஒரு பின் குறிப்பு எழுதுவாரு, இன்னமே என்ன கேட்காம என் பேரில் கடன் வாங்காதீங்க. அந்த ஆள் அதுக்கப்புறமும் 5 வருஷம் ஆண்டாங்க. இப்போ அடுத்து அது சொன்னப்பல அந்த முண்டாசு கட்டி முன் பண்ணி போனோன்னா இப்போ 10 லட்சம் ரூபாய் சட்டை போட்டு ஜிகினாஸ் பட்டை போட்டுக்கிட்டு ஒன்று வந்திருக்கு. இதுக்கு நம்ம சொல்ல வேண்டியல, இது என்ன காலம்? இப்போ வந்து ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. ஒரு அப்பா ரொம்ப கொடுங்கோன்மையாக ஆண்டாவான். ஆண்டு முடிச்சுட்டு போகும்போது ஊர் மக்கள்லாம் இவன் எப்படா சாவான்னு கேட்டாங்களாம். அப்போ ஒரு நாள் கடைசி சாவ போகும்போது அவருக்கு நினப்பு வந்துச்சான், ஐயா மவனை கூப்பிட்டாவான், என்னடா ஊர் பூரா என்னை கொடுங்கோலன்னு திட்டுறாங்க, இந்த ஜனங்கள்லாம் என்னை நல்லவன்னு சொல்கிற அளவுக்கு எதையாவது செய்தானான். சரி நீங்கள் சாவுங்கப்பா நான் செய்வேன் நானா. செஞ்சதுக்கப்புறம் இவர் அவரோட 2 பங்கு கூட நான் கொடுமை பண்ண நினச்சானா. அந்த மக்கள் சொன்னாங்களாம், அட இதுக்கு இவன் அப்பனே தேவலான்னு. இப்போ நாம் அந்த காலத்துக்கு வந்து சேர்ந்து இருக்கோம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சுருக்கமாக இது போதும். இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பொழுதை பற்றி பேசிட்டு இருக்கோம், நிலத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். என்னமே விவசாய நிலம் உனக்கு கிடையாது, எப்போ வேணால் பிடுங்கி காப்பீட்டை கொடுத்துடுவோங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ இதை நம்ம பொழுதை பற்றி என்ன பேசுவது, திணையை பற்றி என்ன பேசுவது? அப்போ இந்த காலத்தில் வந்துடுக்க போகும்போது நம்ம இந்த தூங்கிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் இவங்க இன்னும் என்ன வேணாலும் செய்வாங்க. இப்போ குறிப்பாக சொல்ல போனால் வெளியில் சென்னை மாநகரத்தில் இங்கே லட்சக்கணக்கான பேர் வெளியில் இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க, முழிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளுங்க இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. அப்போ இந்த முழிச்சிட்டு இருக்கிற ஆள் தான் இந்த வெளியில தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு போய் செய்தி சொல்லணும். என்ன சொல்லணும்னா, நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி தூங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க பணம்னு தூக்கி பாடையில வச்சுட்டு போயிடுவானுங்கடா, உடனே எழுந்துவீங்க அப்படின்னு போய் எழுப்பி விடுங்க. நன்றி, வணக்கம்.